அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். இந்த நாள்ல இன்று இரவுக்குள் உங்கள் வீட்டின் இந்த இடத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த பொருளை போட்டு வையுங்கள். பணம் பெருகும், அடகு வைத்த நகையை மீட்கும் சூழ்நிலை உண்டாகும், வறுமை நீங்கும், வீண் விரய செலவுகள் குறையும். உங்கள் வீட்டின் வடகிழக்கு மூலையில ஒரு கண்ணாடி டம்ளர் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உருளி பாத்திரம் இருக்கும் இல்லையா, உருளி பாத்திரம் இருந்தால் உருளி பாத்திரம் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா காப்பர் செம்பு அல்லது பித்தளை செம்பு இதை மாதிரி வைங்க. எக்காரணம் கொண்டும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதில் ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. இதில் நல்லா நிறக்க தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு முதல்ல கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடணும். அடுத்து இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு அதன் மேல் பார்த்தீங்கன்னா துளசி இலைகள் அல்லது வில்வ இலைகள் அல்லது வாசனை மிகுந்த மலர்கள் அல்லது வாசனை திரவியங்கள் ஊற்றி உங்க வீட்டின் ஹால் பகுதியில ஈசானிய மூலையில வச்சிருங்க. அந்த தண்ணீர் அங்கேயே இருக்கட்டும். இன்று இரவுக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ வச்சிருங்க. மறுநாள் காலை, அதாவது சனிக்கிழமை காலை எழுந்ததும் அந்த தண்ணீரை எடுத்து உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. இந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நல்ல நேர்மறை ஆற்றல் சக்தியை தன்னகத்தே வந்து ஈர்த்து வச்சிருக்கும். அந்த தண்ணியை உங்க வீட்டை சுத்தி தெளிக்கும் போது உங்க வீடே தெய்வத்தன்மை நிறைந்ததாக மாறிடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையெல்லாம் தீரும். அதை மாதிரி கடன் தொல்லை இருந்தாலும் அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற ஆடி அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். Nine three double four six nine two zero four two இதான் வாட்ஸ்அப் நம்பர். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.